ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இளசை இப்ராஹிம். இன்னைக்கு நம்ம அடிக்கவெயிலுக்கு ஸ்விம்மிங் பூல் போகலான்னு கோவில்பட்டியில் சில்வர் ஸ்டோன் பார்க் ரெசார்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோவில்பட்டி மாட்டாஸ்பத்திரி சிக்னல் கிராஸ் பண்ணிட்டோம். நம்ம ரெசார்ட் வந்து பைபாஸில் இருக்குது. அங்கே போய்கிட்டு இருக்கோம்.
இது கோவில்பட்டி பக்கத்துலேயே பைபாஸ்லேயே இருக்குது சில்வர் ஸ்டோன் பார்க் ரெசார்ட். ஒரு நல்ல டிசைனில் கொடுத்துருக்காங்க. இங்கே தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம்.
டிக்கெட் எடுத்தாச்சு, நம்ம குளிக்க கிளம்பலாம். இங்கே ஃபால்ஸ் இருக்குது, ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸ். இது ஆன் பண்ணுறப்ப காமிப்போம். பசங்களாம் குளிச்சு ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸ் ஆன் பண்ணிட்டாங்க. நமக்கான டைமிங் வரும்போது நம்மளும் போய் ஃபால்ஸில் குளிக்கலாம். இங்கே வந்து 1 ஹவருக்கு 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸில் குளிச்சுக்கலாம். நம்ம ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு அடுத்து போய் நம்ம ஃபால்ஸில் குளிக்கலாம். மினி குற்றாலம், மைக்ரோ குற்றாலம்னு கூட சொல்லலாம். குட்டியாக இருக்குது. இப்போ நம்ம ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். பசங்க நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கழிச்சு நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸ் ஆன் பண்ணுவாங்க, அங்கே போய் நம்ம குளிக்கலாம். இப்போ நம்ம முங்கலாம்.
ரைட்டு.
ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸ் ரெடி ஆயிடுச்சு, நம்ம போய் குளிக்க போகலாம். நம்ம ஸ்விம்மிங் பூல்லையும் குளிச்சாச்சு, ஃபால்ஸ்லையும் குளிச்சாச்சு. ஃபைனலாக நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போயிருந்தோம். அதையும் சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம அழகு பேக்கரியில் பாதாம் கீர் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம இளசை இப்ராஹிம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.